முதன் முதலாக பகவானுடைய கிட்டத்தட்ட உபதேசம் தொடங்கினதே அம்மாவுக்கு தான் அவர் தொடங்குறார். மிகப்பெரிய உபதேசம். வாழ்க்கையில் இதை தாண்டி இன்னொரு உபதேசம் இருக்காங்கிறது தெரியல. அப்போ அம்மாவுக்கு எழுதி பவழக்குன்றில் அம்மா கெஞ்சுறாங்க, அப்பா இந்த தியானத்தை இந்த நிலையை நீ அங்கே வந்து எங்களோட இருந்து பெறக்கூடாதா? நீங்கள் என்ன அடைஞ்சியோ அங்கேயே வந்து இறேன், இப்படி எல்லாரையும் விட்டுட்டு வந்திருக்கே அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் எழுதி காமிக்கிறார் மணல்ல, அவரவர் பிராரப்த பிரகாரம் அதற்கானவன் ஆங்காங்கிருந்து ஆட்டுவிப்பன், என்றும் நடவாதது எம்முயற்சிக்கினும் நடவாது, நடப்பது என் தடை செய்யினும் நில்லாதது, இதுவே திண்ணம் ஆதலின் மௌனமாயிருக்கை நன்று. இது வந்து பகவான் வந்து அம்மாவுக்கு கொடுக்கக்கூடிய உபதேசம் மட்டும் கிடையாது, இது சர்வலோகத்துக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு உபதேசம். இது இந்த இடத்துல பகவான் என்ன காட்டியிருக்காருன்னா, எந்த தாய் வந்து இந்த உலகத்தில் தன்னை அவதரிக்க வச்சிருக்காளோ, எந்த தாய் வந்து இந்த உடலை இந்த உடல் கொடுத்தாரோ அவங்களுக்கும் ஒரு உபதேசம் இந்த இடத்துல. எப்படி பட்டினத்தார் வந்து கடைசி நாளில் வந்து தன்னுடைய தாயை வந்து ஈமக்கிரியைகள்லாம் பண்ணிட்டு போனாரோ, எப்படி ஆதிசங்கரர் வந்து தன்னுடைய தாயை வந்து பார்த்தாரோ, அதே போல் தன்னுடைய இந்த தாயையும் விடாமல் பகவான் இந்த இடத்துல வந்து தன்னுடைய அம்மாவுக்கு உபதேசம் பண்ணினார். அது மட்டும் இல்லாமல் தாயாரினுடைய உடல்நிலை விடுற சமயத்தில் மேலே கந்தாசிரமம் அப்படின்னு ஒரு திருவண்ணாமலை மலைக்கு மேலே ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல அம்மா அப்படியே படுத்துன்னு இருக்கும் பொழுது கடைசி நேரத்தில் பகவான் தன்னுடைய வலது கையை எடுத்து அம்மாவனுடைய மார்பில் மெதுவாக வச்சு கண்ணை மூடிண்டார். அன்று இரவு முழுக்க அந்த கையை வெளியவே எடுக்கலை. தன் பின்னாடி நாள் சொல்கிறார், அம்மா வந்து மிகப்பெரிய, அம்மாவுக்கு எனக்கு மிகப்பெரிய போராட்டமே நடந்தது. மெதுவாக அந்த மனதுக்குள்ளார போய் அந்த ஆத்ம வஸ்துக்குள்ளார இந்த மனசு போய் அடங்கிறது வரைக்கும் அடங்கின பிற்பாடு ஒரு நாதம் ஒன்று கேட்டது. அதற்கு பிறகு தான் நான் கையை எடுத்தேன். அம்மா வந்து மிக உயர்ந்த நிலையில் அந்த ஆத்மஸ்வரூபத்தோடு கலந்துட்டா அப்படின்னு ஒரு பெரிய விஷயம் சொல்லியிருக்கார். என்ன அர்த்தம்னா, இந்த இடத்துல வந்து ஞானிகள் வந்து தாய் தந்தையரையும் பார்த்து கொண்டு இந்த உலகத்தில் உள்ள எல்லா விதமான உயிர்களையும் பார்த்து கொண்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இனிவரும் பிறக்கக்கூடிய எல்லா ஜீவர்களுக்கும் சேர்த்தே அந்த உபதேசத்தை செய்து விடுகிறார்கள். இப்போ இந்த இடத்துல குரு மாதா அப்படின்னு ஒரு இடம் வருது. ஒவ்வொரு குருவுமே என்ன அதுக்குள்ளன்னா, அதற்குள்ளர யார் நினச்சின்னு இருக்கான்னா அம்பிகைங்கிற அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்கா. அவங்க தான் அந்த உபதேசத்தை பண்ணுறாங்க, அவங்க தான் அந்த கருணையை செலுத்துகிறார்கள். அதனால தான் ஒவ்வொரு குருக்குள்ளரையும் கருணைபூர்வமாக இருக்கக்கூடிய குருவை இந்த இடத்துல பகவான் வந்து ஞாபகப்படுத்துகிறார்.